சார் வணக்கம் sir. Ranipet low budget Saravanan bus பாருங்க. அட்டகாசமாக i20 பாருங்க. இந்த வண்டி ரேட்டு பார்த்தீங்கன்னா 3000 ரூபா 3.75 ரூபா விற்கிற வண்டி. நான் 3.25 போட்டேன், 3 ரூபா போட்டேன். அண்ணன் எத்த ஷார்ட் எழுத்துமே கேட்டார், 2.25 ரூபாய் கேட்டார். அப்புறம் 2.30 கேட்டார். முன்ன பின்ன பேசி எடுத்து கொடுத்த பாருங்க. 12 13 ரிஸ்ட்டு வேறு யாருமே தர மாதிரி ரேட்டு கொடுத்துரும் பாருங்க. அண்ணன் எங்கேருந்து வந்துடுறாரு பார்த்தீங்கன்னா திருக்கோயில், திருக்கோயில் கள்ளக்குறிச்சி, கள்ளக்குறிச்சி வந்துட்டா பாருங்க. நேற்று வந்தாங்க, அட்வான்ஸ் பண்ணிட்டாங்க. எனக்கு கல்யாண நாள் அன்றைக்கி. இன்றைக்கி வந்து டெலிவரி எடுத்து போகிறாங்க பாருங்க. எங்கேருந்து வந்தார், எத்துக்கு வந்தால் சொல்லுவார் பாருங்க. சொல்லுங்க, எங்கே தர சொல்லுங்க.
நாங்கள் சென்னையிலேருந்து வரோங்கண்ணா. அண்ணனுக்கு ஃபோன் பண்ணோம், வண்டி நல்லா இருந்துச்சு. நல்லா பார்த்தேன், நல்லா பண்ணி கொடுத்தாங்க. நல்லா ரொம்ப சந்தோஷத்தோடு வண்டி எடுத்துகிட்டு போகிறோம். அவர் கல்யாண நாள் அன்றைக்கி வண்டி எடுத்து ரொம்ப சந்தோஷப்படுறோம் நாங்கள்.
எல்லாரும் வரலாமாண்ணா? எல்லாரும் வரலாமா வண்டிக்கு?
சரவணன்கிட்ட வண்டி எடுங்க, எல்லாருமே நல்லா இருக்குது. ஃபீட்பேக்லாம் நல்லா இருக்குது. நாங்கள் வந்து நினச்ச மாதிரியே வந்து ரேட்டு குறைச்சி கொடுத்தாப்புல. அண்ணனுக்கு ரொம்ப thanks. மறுபடியும் மறுபடியும் அண்ணன்கிட்ட வரணும்னு நான் வேண்டிக்கிறேன். எல்லாரும் வந்து வண்டி வாங்கணும்னு நான் வேண்டிக்கிறேன். நன்றி.
இந்த சேனலை கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஆல் பெல்லை கிளிக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம் சார்.
பாருங்க, அட்டகாசமாக போகுது பாருங்க. நீங்களும் வாங்க, கம்மி கம்மி ரேட்டில் எடுத்துன்னு போகலாம்.